என்னோட பேர் கல்யாணி சுவாமிநாதன். என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஏற்கனவே ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஆயிருக்கு. எனக்கு ஒரே பையன்தான், ஃபேமிலியோட அயர்லாண்டில் இருக்கான். menopause நின்று போய் செவன் இயர்ஸ் ஆயிடுது. பட் இப்போ ஒரு two to three months before just bleeding பட்ட மாதிரி இருந்தது. அதை நான் ஜாஸ்தி கேர் பண்ணிக்கல. இதை நான் பார்த்த கையோடையே நான் லோக்கல்லேயே ஒரு ஹாஸ்பிட்டலில் நான் சேர்ந்து பயாப்சி டெஸ்ட் எடுத்தாங்க. அதில் கேன்சர் இல்லைன்னு வந்துருத்து. ஏஜ்டுங்கிறதுனால பையன் ஆன்லைனை சர்ச் பண்ணி அப்போலோ ஹாஸ்பிட்டல் உமனில் வந்து டாக்டர் சௌபர்னிகா ராமமூர்த்தி அவங்கள வந்து நீ அவங்கள செகண்ட் ஒப்பீனியன் கேளு. உண்மையிலே நான் ஹார்ட்டி தான் நான் சொல்கிறேன்னா ஃபென்டாஸ்டிக் டாக்டர், ரொம்ப ஃப்ரெண்டு. நான் டாக்டர்னு சொல்கிறத விட நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. நான் அந்த அளவுக்கு அவங்கள வந்து நான் நினைக்கல, ஒரு டாக்டராகவே நினைக்காம அவ்வளோ ஒரு க்ளோஸாக என்னோட பழகி இது மாதிரி எடுத்து தான் உங்களுக்கு ரிமூவ் பண்ணி ஆகணும், யூட்ரஸ் வந்து திக்னஸ் ரொம்ப இருக்கிறதுனால எவ்வளோ சீக்கிரம் உங்களால் எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்துருங்கன்னு சொன்னாங்க. இதில் என்ன ஒரு இதுனா எனக்கு அட்டெண்டர்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு இங்கே யாருமே கிடையாது. எனக்கு டாக்டர் தான் எனக்கு ஃபுல் ஹோப்பு கொடுத்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு உங்களுக்கு தேவையே கிடையாது, அந்த அளவுக்கு நர்ஸோட இது எல்லாமே உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி எல்லாமே பண்ணும். அவங்க சொன்னபடி எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வந்து உண்மையிலே சொல்கிறேன், நான் வந்து சேர்ந்ததுலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்கும் நல்ல குட் சர்வீஸ், நல்ல ஒரு இதாக நான் இருக்கேன்னு எனக்கே தோன்றது. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் ஒரு பேஷண்ட் யாருமே இல்லைங்கிறத அது புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அந்த அளவுக்கு ஒரு கோஆப்ரேட் பண்ணி ஈவன் நானே தான் இப்போ இங்கே தனியாக நான் இருந்துட்டு இருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
Hello all, my name is Mali. I am living in Limerick, Ireland. Few months முன்னாடி வந்து அம்மாவுக்கு வந்து போஸ்ட் மெனோபாசல் ப்ளீடிங் வந்துச்சு. அண்ட் அம்மாவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சில பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது இது மாதிரி போஸ்ட் மெனோபாசல் ப்ளீடிங் வந்துச்சு அப்படின்னா there are high chances that it will become a cancer in the future அப்படின்னு அவங்க ஃபீட்பேக் கொடுத்ததுக்கப்புறம் த ரொம்ப ரொம்ப பேனிக் எல்லாருக்கும் ரொம்ப அதிகமாக போச்சு. அண்ட் then அம்மா வந்து என்கிட்ட வந்து she asked me to see the internet and find a good doctor for consultation. நான் வந்து இன்டர்நெட்டை சர்ச் பண்ணும்போது சௌபர்ணிகா மேடமோட ரெஃபரன்ஸ் இன்டர்நெட்ல கிடைச்சது. அண்ட் சௌபர்ணிகா மேடம்க்கு there are lot of good feedbacks in the uh, in the internet. One of the patient explained in the YouTube video, and அந்த பேஷண்ட்டும் சௌபர்ணிகா மேடம் பற்றி ரொம்ப ஹைலியாக பேசினாங்க. The way she spoke um, and the way she, she handled uh, my mother on the operation day, எனக்கும் சரி எங்கள் ஃபேமிலிக்கும் சரி எங்கள் எல்லாருக்கும் ஒரு பயம் இல்லை, because we all felt Sauparnika madam will do a good job and my mother is in good hands அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு ஃபேர்ம் பிலீவ் இருந்துச்சு. Now she had performed her uh, hysterectomy and she's uh, doing really well. Thank you so much, uh, Doctor Sauparnika madam and Apollo Hospitals.